அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தனசேகர். நம்ம ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா நம்மளால மறக்க முடியாத மெமரபிள் டேஸ் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பா அது நம்ம ஸ்கூலுக்கு போன டேஸும் அப்புறமா காலேஜுக்கு போன டேஸும் தான். நம்ம அந்த காலத்துல நம்ம பள்ளிக்கூட பருவமும் சரி, இந்த கல்லூரி பருவமும் சரி, ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான தருணமா இருந்துச்சு. இப்ப இருக்கிற குழந்தைங்கள்ட்ட போயிட்டு நீங்க இதெல்லாம் கேட்டீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப பாரமான நாட்கள் இந்த பள்ளிக்கூட பருவமும் கல்லூரி பருவமும் தான் சொல்லுவாங்க. ஏன் இவங்களுக்கு மட்டும் இவ்வளவு ப்ரெஷர், இவ்வளவு ஸ்ட்ரெஸ், இவ்வளவு டிப்ரெஷன் அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா, ஒரு பக்கம் மார்க்ஸ் கம்மியானாலே, கொஞ்சம் மார்க்ஸ் ஒரு செமஸ்டர்ல கம்மியானாலே அவங்களால அதை ஃபேஸ் கூட பண்ண முடியல. அவங்களுக்கு ஆசிரியர்கிட்ட இருந்து வர ஒரு ப்ரெஷரு, பியர் ப்ரெஷர், அதாவது அவங்க கூட படிக்கிற மாணவர்கள் மாணவிகள் அவங்கள கேலி கிண்டல் செய்யற விதம், அப்படி இல்லைன்னா பெற்றோர்கள் போடுகிற ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ரெஷர், இந்த ப்ரெஷரை அவங்களால ஹேண்டில் பண்ண முடியல. என்ன பண்றாங்க, டென்த்ல மார்க் கம்மியானா சூசைட் அட்டம்ப்ட், டுவெல்த்ல மார்க் கம்மியானா சூசைடு, இந்த மாதிரி தான் இப்போ இருக்கிற நிலவரம் போய்கிட்டு இருக்குது. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா லவ் ஃபெயிலியர், இது வந்து ஒரு பெரிய ட்ரெண்டாகவே ஆகிட்டு வருது. அதுவும் இந்த ஒரு தலைக்கான்னு சொல்றாங்க பாருங்க, ஒன் சைடு லவ், அதோடைய இம்பாக்ட் தான் ரொம்ப அதிகமா இருக்கு இப்ப இருக்கிற School Students ஆகட்டும், College Students ஆகட்டும். பட் அவங்க யாருக்குமே எப்போ காதலிக்கணும், இந்த காதல் எப்போ சக்சஸ் ஆகும், அவங்களுக்கு எப்போ இந்த இண்டிபெண்டன்சி வரும், எப்போ அவங்க செல்ஃப் டிபெண்டா இல்லாம அவங்களுடைய சொந்த கால நின்று அவங்களால நினைச்சதை சாதிக்க முடியும், ஒரு சில விஷயங்கள்லாம் அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. அதை புரிஞ்சுக்கிற வயசும் அவங்களுக்கு வர மாட்டேங்குது. அதுக்கு முன்னாடியே மறுபடியும் தற்கொலை, மறுபடியும் வந்து தப்பான முடிவு எடுக்கிறது. இது ரெண்டாவது. மூணாவதா பாத்தீங்கன்னா, அந்த காலத்துல School பேக்ஸ்ல புக்ஸ் இருக்கும், இல்லைன்னா விளையாட்டு பொருட்கள் இருக்கும், மிஸ்ஸுங்களுக்கு தெரியாம நம்ம வீடியோ கேம்ஸ் கொண்டு போவோம். ஆனா இப்போ பல இடத்துல School பேக்ஸ்குள்ள கத்தியும் அருவாளும் தான் இருக்குது. இந்த ரெண்டும் ஒரு பக்கம் இவங்களை சீரழிக்குதுன்னா, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இந்த ஜாதி வெறி, நிறைய இடத்துல இந்த ஜாதிக்காரனை நான் வெட்டுவேன், அந்த ஜாதிக்காரனை நீ வெட்டு, இப்படிதான் போயிட்டு இருக்குது. இதை தவிர்த்து பாத்தீங்கன்னா போதை மருந்து, இதுவுமே இப்ப இருக்க கலாச்சாரத்துல ரொம்ப காமன் ஆகிட்டு வருது. எங்கிருந்து கிடைக்குது, எப்படி கிடைக்குது, இவங்களுடைய கையில எப்படி போய் சேருது, இதுக்கான விடை யார்கிட்டயுமே இல்லை. இதை கண்டிக்க வேண்டிய எல்லாருக்குமே இதை பத்தி தெரியுது, தெரிஞ்சும் கண்டும் காணாம இருக்கிறாங்க. இதை நம்ம ஒழிச்சே ஆகணும். இந்த தமிழகத்தை நம்ம போதை இல்லாத தமிழகமா மாற்றணும்னு சொல்லிட்டு நம்ம அரசாங்கமும் நிறைய முற்போக்கான சிந்தனைகளை கொண்டு வந்தாலும், நிறைய விஷயங்களை பண்ணாலுமே இன்னும் இதை ஒழிக்க முடியாம இருக்குது. இந்த நாலு விஷயங்களும் இப்போ ஸ்கூல்ல படிக்கிற மற்றும் காலேஜ்ல படிக்கிற பசங்களை போட்டு வாட்டி விதைக்குது. இப்போ ரீசெண்டா இருபதாம் தேதி நியூஸ்ல வந்த ஒரு விஷயத்தை பாத்தீங்கன்னா, ஒரு தாய் அவங்க பெற்ற மகனை, ஒன்பதாவது படிக்கிற மகனை டேய் படிடான்னு சொன்னதுக்கு கோவப்பட்டு அவங்களுடைய கழுத்தை நெரிச்சு கொன்னுட்டான்ற ஒரு செய்தி கேட்கும் போது இந்த தமிழகம் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது அப்படின்ற ஒரு கேள்வி பயங்கரமா நம்மளை போட்டு உறுத்துதுங்க. ப்ரெஷரைஸ் சுச்சுவேஷன்ல கண்டிப்பா ஒரு ஒரு ஸ்கூல்லையும் ஒரு ஒரு காலேஜ்லையும் சைக்காலஜிக்கல் கவுன்சிலர்ஸ், அதாவது மனநல ஆலோசகர்களை கண்டிப்பா நியமிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு நல்ல உத்தரவை நம்மளுடைய தமிழக அரசின் கல்வித்துறை செயலாளர் திரு பி சங்கர் அவர்கள் போட்டிருக்காங்க. இதை சப்போர்ட் பண்றது இப்போ சுப்ரீம் கோர்ட்ல போட்ட அந்த பதினஞ்சு வழிகாட்டுதல் தான். இந்த உத்தரவை கண்டிப்பா ஒரு ஒரு கல்வி நிறுவனமும், அதாவது பள்ளிக்கூடத்திலேயோ இல்ல கல்லூரியிலேயோ நூறு மாணவர்கள் மாணவிகளுக்கு மேல படிக்கிறாங்கன்னா கண்டிப்பா ஒரு மனநல ஆலோசகரை போட்டு அவங்களுக்கு தேவையான கவுன்சிலிங்ல கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய தமிழக அரசு எல்லா கல்வி நிறுவனங்களையுமே வலியுறுத்துது. இது மட்டும் இல்லாம நம்மளுடைய தமிழக அரசு மாநில அளவுல சுகாதாரத்துறை செயலாளர் திரு வினீத் அவர்களுமே இதையே தான் புஷ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை கண்டிப்பா ஒரு ஒரு கல்வி நிறுவனமும் புரிஞ்சுக்கிட்டு அந்த மனநல ஆலோசகரை நியமிச்சு அவங்களுக்கு தேவையான அறிவு, கல்வி அறிவோ இல்லைன்னா வந்து கவுன்சிலிங்கையோ கொடுத்து இதெல்லாம் ஒரு ப்ரெஷர் கிடையாது, இதெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்றது. சி உண்மையிலேயே பாத்தீங்கன்னா நம்ம அந்த காலத்துல படிக்கும்போது அந்த அளவுக்கு ப்ரெஷர் இல்லை. இல்லைன்னா ப்ரெஷர் இருந்துச்சு, அந்த ப்ரெஷர் நம்ம மேல திணிக்கப்படலைன்னு சொல்லலாம். எனக்கெல்லாம் வந்து உண்மையை சொல்லணும்னா அஞ்சாவது படிக்கிற வரைக்கும் எனக்கு எக்ஸாம் எழுதினதோ இல்லைன்னா வந்து படிச்சது ஞாபகம் இல்லைங்க. ஆனா என் பையன் இப்போ ஒரு நாலாவது ஸ்டாண்டர்ட் தான் படிக்கிறான். அவன் புலம்புறத்தை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்குது. எதுக்கு அந்த அளவுக்கு அவனுக்கு ஒரு மென்டல் ப்ரெஷர் கிரியேட் ஆகுதுன்னு நம்மளுக்கு புரிய மாட்டேங்குது. ஹோம்ஒர்க்னாலயா இல்லைன்னா வந்து தினம் படிக்கிற கல்வி முறையில ஏதோ ஒரு மாற்றங்கள் சரியா இல்லையா அப்படின்றத நம்மளால கணிக்க முடியல. ஆனா இதெல்லாம் கண்டிப்பா மாறணும். இந்த சாவோட எண்ணிக்கை கண்டிப்பா குறையணும், தவிர்க்கப்படணும். குறையணுன்றதை விட அதுக்கு உண்டான கவுன்சிலிங் ரொம்ப தீவிரமா ஒரு ஒரு ஸ்கூலுமே ஒரு ஒரு காலேஜுமே சீரியஸா எடுத்துக்கிட்டு கண்டிப்பா மனநல ஆலோசகர்களை போடணுன்றது தான் என்னுடைய தாழ்வான ஒரு வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.